சேரணும்னா ஐபிஎல் போல ஏலம் எடுப்போம் அப்படின்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, திமுகவுல இல்லாத அணியா முக அணி, முக முத்து அணி, முக அழகிரி அணி, முக அழகிரியோட பையன் அணி, முக ஸ்டாலின் அணி, முக ஸ்டாலினோட பையன் அணி, அந்த பையனோட தங்கை அணி, தங்கையோட கணவர் அணின்னு இன்னைக்கு இன்பநிதி அணி வரைக்கும் போய்கிட்டே இருக்கு. இந்த அணிகள்லாம் வச்சுட்டு இதையெல்லாம் மீடியா காட்ட மாட்டேங்குது. அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்தாரு, ஆம்புலன்ஸ் வராமல் போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரிஸ்டாட்டில் மாதிரியும் அண்ணாதுரை மாதிரியும் பேசி விடுவாரா? நான் என்ன சொல்றேன்னா, அண்ணாதுரை மாதிரி பேசுவாரோ அரிஸ்டாட்டில் மாதிரி பேசுவாரோன்னு எனக்கு தெரியாது. அண்ணனுடைய பேச்சு மக்களுக்கான பேச்சு. அண்ணன் மக்களுக்காக வந்து நிக்கிறார். ஆனா அவரு கறவை மாடு வாங்கி கொடுங்கன்னு சொன்னா கணவனை கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்ல மாட்டாரு. ஷேக் அலாவுதீன் சொன்னா ஜெயகலான்னு சொல்ல மாட்டாரு. துண்டு சீட்டு இல்லாம மக்களை சந்திப்பாரு. துண்டு உங்கள் தொகுதியில் சவால் விடுகின்றேன். நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க இது ஒண்ணும் உங்க அப்பனோட அப்ப திமுக இல்ல, அண்ணா திமுக. இந்த இடத்துல சவால் விடுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சேப்பாக்க திருவல்லிக்கேணியில இலை உதிர்க்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்பர் ஒன் முதல்வர், நம்பர் ஒன் முதல்வர். எதுல நம்பர் ஒன் முதல்வர்? கடனை வாங்குறதுல நம்பர் ஒன் முதல்வர், ஊழல் செய்யறதுல நம்பர் ஒன் முதல்வர், தமிழகத்தோட உரிமைகளை அடகு வைக்கிறதுல நம்பர் ஒன் முதல்வர், அவர் செய்யறதுல தமிழகத்துடைய மானத்தை காத்துல பறக்க விடுறதுல நம்பர் ஒன் முதல்வர்னு இன்னைக்கு அதுல மட்டும்தான் நம்பர் ஒன் முதல்வர். துப்புரவு பணியாளர்கள் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க ஒரு முதல்வர் எங்க இருக்கணும்? துப்புரவு பணியாளர் கூட இருக்கணும். ஆனா எங்க போனாரு? கூலி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, கூலி படம் பார்க்க போயிட்டாரு. அவர் பார்த்த நேரமா அந்த படமும் சரியா போகல. உதயநிதியோட ரசிகர் மன்ற தலைவர் அவர் சொல்றாரு, we create the model, nations follows us. என்னென்ன என்ன மாடலா? திராவிட மாடலா. இவர் உருவாக்குவாராம், அதாவது ஸ்டாலினை இவர் உருவாக்குவாராம். ஒட்டுமொத்த உலகமே இவரை ஃபாலோ பண்ணுவான். என்ன மாடல் எல்லாம் வச்சிருக்காங்க? அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போனா கட்டட சைடுல மரத்தடியில குழந்தைங்க உட்கார்ந்து படிக்கிறாங்க. லேப்டாப் கொடுக்க முடியல. அம்மா கொண்டு வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த லேப்டாப் யாருக்கும் கொடுக்க முடியல. கழிவறையை கழுவுற கழிவறையை போய் கழுவுற மாதிரி மாணவர்கள் கழுவுற மாதிரி வீடியோ வெளியில வருது. மக்கள் பள்ளிக்கூடத்திலே கஞ்சா விற்கிறான். மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்ல. இது உங்க திராவிட மாடல் ஆட்சியா? அப்படியே இந்த பக்கம் வந்தா நாங்க பத்து ரூபா பாலாஜி. எந்த கரூர்ல மேடை போட்டு இந்த ஆளு பாலாஜி ஊழல்வாதின்னு சொன்னாரோ அதே மேடையில சொல்றாரு செந்தில் பாலாஜி ரோடு ரோடு போட்டா ரோடு போட்டுருவாருன்னு சொல்லிட்டு. பத்து ரூபா வாங்க சொன்னா அண்ணன் அடிச்சுமே ஏகப்பட்டது அடிச்சு கொடுத்துட்டாரு போல. அதனால அவர் புகழ்ந்து தியாகின்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. இதுவா இதுவா திராவிட மாடல்? மின் கட்டண உயர்வு. இந்த உதய் மின் திட்ட மின் திட்டத்தை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன். அதுல நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கையெழுத்திடும் போதே நாலு விதிவிலக்கு பெற்று தான் கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் மறந்து இஷ்டத்துக்கு ஏற்றது. ஏ நாங்கெல்லாம் ஆட்சிக்கு இருக்கும் போது மின் கட்டணத்தை ஏத்தாத போதே கருப்பு சட்டையை போட்டு கொடியை புடிச்சுக்கிட்டு நின்று இருந்தாரு. ஆனால் இன்றைக்கு இஷ்டத்துக்கு ஏற்றிட்டு அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம இவங்க உதய விதை மின் திட்டத்தை கையெழுத்து போட்டதுனாலதான் இந்த நிலைமைன்னு சொல்லி சொல்றாங்க. நூறு யூனிட் அம்மா இலவசமா கொடுத்தாங்க, எங்க போச்சு? கரண்ட் பில் கட்டுறது கல்லு வெட்டி வாங்கி கட்டுற நிலைமையில இன்னைக்கு இருக்கு. இன்னும் முக்கியமா சொல்ல வேண்டும் என்றால் யார் அந்த சார் போன விஷயங்கள் எல்லாம் தமிழகத்திலே அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த யார் அந்த சாரு, ஈஸியா அந்த பெண்களை தொட்டின காரு, இந்த எல்லாத்தையும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு யார் யாராக கிழிக்கப்படும், யார் அந்த சார் என்று வெளியிலே கொண்டு வரப்படும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நான்கரை ஆண்டு கால நல்லாட்சி, நீட்டு நீட்டு அரசியல் பண்ணாங்க. அதுக்கு என்ன மாற்று வழின்னு பார்த்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து உடை இடஒதுக்கீடை கொடுத்து இன்றைக்கு சாதாரண மக்களும் சாதாரண மகனும் மக்கள் கிராமத்து மக்களும் இன்றைக்கு மருத்துவராகுவதற்கு வழிவகுத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். வேளாண் பாதுகாப்பு மன்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு விவசாயிகளின் வாழ்விலே ஒளியேற்றி வைத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இது போக ஏகப்பட்ட எண்ணிலடங்கா திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நல்லாட்சி தந்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்னும் ஒன்றே ஒன்றை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அறிஞர் அண்ணா அவர்களிடம் கேட்டார்கள், கம்ப்ளீட்டுக்கும் பினிஷுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னால், உங்களுக்கு அழகான மனைவி அமைந்தால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட், உங்களுக்கு அலங்கோலமா இல்ல மனசுக்கு பிடிக்காத ஒரு பெண் அமைந்தால் உங்கள் வாழ்க்கை பினிஷ். அதுவே அந்த நல்ல மனைவியிடம் வேறொரு குருடன் நீங்கள் இருப்பதை மாட்டிக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்லி பினிஷ்னு சொன்னார். அது மாதிரி நீங்கள் அதிமுக வாக்களித்து இங்கே அதிமுக ஆட்சியிலே வந்தால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட் நிறைவாக இருக்கும். அதுவே நீங்கள் இங்கு திமுக வாக்களித்து உங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள பினிஷாக வைத்துக் கொள்ளாதீர்கள். அதுபோக இங்கே திமுக வாக்களித்து மத்தியிலே காங்கிரஸை நீங்கள் வாக்களித்து உங்கள் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக பினிஷ் செய்து கொள்கிறார்கள் கொள்ளாதீர்கள் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் ஆதியார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாவட்ட கழகத்தின் அவைத் தலைவர் நொங்கை மாறன் அவர்கள் சிற்றுரையாற்றுவார்.
அன்பிற்கும் மிகுந்த பாசத்திற்கும் உரிய
பகுதி கழகத்தின் சார்பாக அண்ணன் சாலை
பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் சேப்பாக்கம் வடக்கு பகுதி கழகத்தினுடைய.
அவைத்தலைவர் ஆவா சுதகன் அவர்கள், தட்சிணாமூர்த்தி அவர்கள், சாய் பூபால் அவர்கள் சாலை எடுத்து கவனிக்கின்றனர். சதீஷ் அவர்கள் சாலை எடுத்து கவனிக்கின்றனர். வட்டக்கழக செயலர் காமேஷ் அவர்கள் சாலை எடுத்து கவனிக்கின்றனர்.
மனித புனிதன், மனித புனிதன், கொழுப்பு சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரர், கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு எட்டாவதாக வந்த எங்களுடைய பரங்கிமலை பாரி வள்ளல் அமரர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அரசியல் வாரிசாக மனித புனிதவதி சமூக நீதி காத்த வீராங்கனை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காவல் தெய்வமாக விளங்கிய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தமிழ் அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக, இந்த இருவரும் தெய்வங்களின் வாரிசாக இன்றைக்கு கழகத்தை நடத்தி கொண்டிருக்கும் கழகத்தின் முதல் தொண்டரும் கழகத்தின் பொதுச் செயலாளருமான புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய மேலான ஆணையின்படி நடைபெறுகின்ற தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகம் சேப்பாக்கம் வடக்கு பகுதி கழகத்தின் சார்பிலே நடைபெறுகின்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி மாபெரும் பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் எல் ஐ சி ஜெயச்சந்திரன் அவர்களே, முன்னிலை வகித்திடும் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் ஜானகிராமன் என்ற ட்ரிபிள் எஸ் ராமு அவர்களே, மாவட்ட அம்மா பேரவைச் செயலாளர் ஸ்பீக்கர் ரவிக்குமார் அவர்களே, மாவட்ட நிர்வாகிகள் K M Tamim Ansari, Arun Balaji, doctor Vetriselvan அவர்களே, எனக்கு முன்னர் உரையாற்றி சென்றுள்ள மாவட்ட கழக பொறுப்பாளர் கோவை சத்யன் அவர்களே, மாவட்ட கழக அவைத்தலைவர் முங்கை மாறன் அவர்களே, எனது இனிய இளவலர்கள் மணிஷ் செழியன் அவர்களே, ஆரணி கோகுல் அவர்களே, அன்பிற்குரிய மாவட்ட கழக இணை செயலாளர் ஜெயந்தி ரவிச்சந்திரன் அவர்களே, அன்பிற்குரிய ஆற்றல் மிக்க பகுதி கழக செயலாளர்கள் V Murugan, P V Srinivasan, Manikandan, Pasarai Balachandran, Sadasivam, Ghulam Nabi Azad அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் செல்வகுமார் அவர்களே, எஸ் வி கிருஷ்ணன், ஷேக் ஹுசேன் சங்கர், மாநில நிர்வாகிகள் G Shankar, T K Samsudeen, Gnana Karthik, Neelakandan அவர்களே, மற்றும் இந்த இயக்கத்தின் ஆணிவேர்களாக இருக்கின்ற ஆற்றல் மிக்க வட்டக்கழக செயலாளர்கள் C S Anandan, Chandrababu, Karthikeyan, Sadiq Basha, Vigneswaran, Ramadoss, Sivasankar, Janardhanan, Ranjith, Anandan, R M Murugan, Selvam, Kalyan, Vincent Raj, M K Maran, Simpson Srinivasan, Thadiraja, Sundararaj அவர்களே, பகுதி கழக நிர்வாகிகள் Selvakannan, Kalaiselvi, Kala, Panneerselvam, S R மோகன், கார்த்திக், எஸ் மகேஷ் உள்ளிட்ட நன்றி தெரிவித்துக் உள்ள அன்பிற்குரிய தட்சிணாமூர்த்தி, இந்தியன் காமேஷ், ஏடிஐ சதீஷ் உள்ளிட்ட இந்த பக்கத்தில் இருக்கிற அனைத்து கழக நிர்வாகிகளே, வணக்கத்துக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை சீரும் சிறப்புமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழகமெங்கும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற தகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்திற்கு மட்டும்தான் அண்ணா வாரிசு அரசியலை ஒரு காட்டு மிராண்டித்தனம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே காட்டு மிராண்டித்தனத்தை நடத்தி கொண்டு தந்தை, தந்தைக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன், இப்போது கொள்ளு பேரன் வரை ஒரு இயக்கத்தை தங்களுடைய குடும்ப சொத்தாக ஆக்கிக் கொண்டவர்களுக்கு அண்ணாவின் பெயரை சொல்லி முத்தம் முப்பெரும் விழா என்ற ஒரு விழாவை நடத்துவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. கொடியிலே அண்ணா, இயக்கத்தின் பெயரிலே அண்ணா, கொள்கையிலே அண்ணா என்ற அனைத்து விதத்திலும் அண்ணாவின் திருவுருவ படத்தையும் திருவுருவ பெரு பெயரையும் தாங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணா அண்ணாவின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதுதான் நமக்கு மட்டுமே உரித்தான ஒன்று. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை பற்றி மிக விளக்கமாக விரிவாக எனக்கு முன்னர் தெளிவாக எனக்கு முன்னே பேசியவர்கள் எடுத்துரைத்தார். ஆகவே நான் மறுபடியும் அவற்றையே சொல்லிக்கொண்டு உங்களுடைய பொறுமையை சோதிக்க விரும்பவில்லை. அண்ணா வணக்கத்திற்குரியவர். அண்ணாவால் தான் திராவிட இயக்கம் ஒரு கொள்கையோடு ஒரு இயக்கமாக இருந்தது. மக்கள் இயக்கமாக மாற்றி தேர்தலை சந்திக்க வைத்தவர் அண்ணா. தந்தை பெரியார் திராவிட இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்த போது, பகுத்தறிவு இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்த போது அவற்றை மக்களின் வாக்குகளை பெற்று தேர்தல் மூலம் அவற்றை எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்ற கருத்தை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொட்டுகின்ற மழையிலே ராபின்சன் பூங்காவிலே அதை திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டவர் அண்ணா. இப்படி பலவற்றை நாம் சொல்லிக் கொண்டு போகலாம். இரண்டு தினங்களுக்கு முன்பாக கரூரிலே ஒரு கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கரூரிலே கரூரிலே வந்து முப்பது விழா என்ற பெயரிலே பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கிய பணத்திலே ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தினார்கள். எந்த கரூரிலே அந்த கூட்டத்தை நடத்திய செந்தில் பாலாஜியை பற்றி எதிர்கட்சியாக இருக்கின்ற போது கேவலமாக ஆபாசமாக இரண்டு பெண்களை பற்றி இணைத்து அந்த பெண்களால் தான் கரூர் செந்தில் பாலாஜியை ஒன்றும் செய்ய முடியாது, செந்தில் பாலாஜி ஒரு ஊழல் பெருச்சாளி என்ற விதத்திலே பேசி இரண்டு பெண்களை கொச்சைப்படுத்தி பேசிய ஸ்டாலின் அதே கரூரிலே அந்த செந்தில் பாலாஜியை போல ஒரு சிறந்த செயல் வீரன் கிடையாது, தியாகி கிடையாது என்று அந்த செந்தில் பாலாஜியை புகழ்ந்து சிறையிலே இருந்த போதும் அமைச்சராக இருக்க வைத்து பிறகு சிறையை விட்டு வெளியே வந்து மீண்டும் அமைச்சராக இருந்தால் இப்பொழுது எந்த பெண்கள் அவருக்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிறார்கள் என்று நான் கேட்க ஆசைப்படுகிறேன்.
இவ்வளவு கேவலமாக கொச்சையாக செந்தில் பாலாஜியை பற்றி பேசிவிட்டு அதே செந்தில் பாலாஜியை பற்றி புகழ்ந்து பேசுகின்ற ஸ்டாலின் அந்த மேடையிலே பேசினார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை அண்ணாயிசம் கிடையாது, அடிமையிசம் என்று பேசுகிறார். இதை பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டாமா? நீ பேசலாமா அடிமையிசம் அண்ணாயிசம்? அண்ணாயிசம் அண்ணா திமுகவின் கொள்கை கிடையாது, அடிமையிசம் என்று. நீ எதிர்கட்சியாக இருக்கின்ற போது பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகின்ற போது கருப்பு கொடி காட்டினாய், கருப்பு பலூன் விட்டாய். ஆனால் அதே பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகின்ற போது விமான நிலையத்திலே வெள்ளை குடையை கூட வெள்ளை குடை பிடித்துக் கொண்டு வரவேற்ற நீ எங்களை பார்த்து அடிமை செய்யும் என்று பேசுவதற்கு என்ன யோகியதை இருக்கிறது? அமைச்சர் பி டி தியாகராஜன் ஒன்னரை ஆண்டு காலத்திலே மாமனும் மச்சானும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்து வைத்து விட்டார்கள். அந்த பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள் என்று உன்னுடைய ஆட்சியிலே இப்போதும் அமைச்சராக இருக்கின்ற பி டி ஆர் தியாகராஜன் உன்னுடைய மகனையும் மருமகனையும் பேசுகின்ற போது அதனால் பிரச்சனை வர வேண்டும் வந்துவிடும் என்று பயந்துதானே நீ வெள்ளை கொடை பிடித்துக் கொண்டு சென்றாய். இந்தியாவிலே எந்த மாநில அரசாங்கமும் கேலோ விளையாட்டு போட்டிக்கு பிரதமரை அழைத்தது கிடையாது. நீ உன்னுடைய மகன் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாரிடாய் புகழ் உதயநிதியை அனுப்பி காலிலே விழுந்து பிரதமரை இங்கே அழைத்து வந்ததற்கு பெயர் என்ன? அடிமைத்தனம் தானே. செஸ் போட்டியை மகாபலிபுரத்தில் நடத்தும் போது மீண்டும் பிரதமரை அழைத்து வந்தாயே, அதுவும் அடிமைத்தனம் தானே. நாங்கள் கேட்க மாட்டோமா? உன்னுடைய மகளுக்கு பிரியமான ஒரு நடிகைக்காக நானூறு கோடி ரூபாயில் சென்னையிலே கார் ரேஸ் நடத்துவதற்கு மத்தியிலே இருந்து பிரதமரை அழைத்து வந்தாய் நிவேதா பெத்துராஜுக்காக. அதற்கு பெயர் என்ன? அடிமைத்தனம் தானே. நீ அடிமைத்தனத்தை பற்றி பேசலாமா? நீ எதிர்கட்சியாக இருக்கின்ற போது அண்ணா அறிவாலயத்திலே நிகழ்ச்சி நடத்தும் போது சோனியா காந்தியை அழைத்து வந்து நிகழ்ச்சி நடத்தினார். இந்த முப்பதாயிரம் கோடி ரூபாய் பஞ்சாயத்துக்காக பயந்து அடுத்து ஆளுங்கட்சியான போது சிலை திறப்பதற்கும் அண்ணா உன்னுடைய அப்பன் கருணாநிதி பேரிலே நூறு ரூபாய் நாணயம் வெளியிடுவதற்கும் நீ ராஜ்நாத் சிங்கையும் வெங்கையா நாயுடுவையும் நாயுடுவையும் அழைத்து வந்தாயே, அதன் பெயர் என்ன? அடிமைத்தனம் தானே? நீ எங்களை பற்றி பேசலாமா? கர்நாடகா துணை முதலமைச்சர் சிவகுமார் சொல்கிறார், நாங்கள் கண்டிப்பாக காவிரி ஆற்றின் நடுவே மேகதாது அணையை கட்டியே தீர்வோம் என்று சொல்கின்ற போது வாயிலை என்ன வைத்துக் கொண்டிருக்கிறாய்? காங்கிரசுக்கு பயந்த அடிமைத்தனம் தானே?
ஒவ்வொருத்தரும் வாங்க, ஒவ்வொருத்தரும் வாங்க. பேட் பால் கையில் சின்ன வச்சுருக்காங்க. கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களுக்கு பேட் வழங்குகிறார் நமது மாவட்ட கழக செயலாளர். பந்தோட கிரிக்கெட் கிட். நாலு நாளைக்கு முன்ன இந்தியா ஜெயிச்ச மாதிரி நீங்களும் ஜெயிக்கணுமா? நமக்கு கிரிக்கெட்ல எதிரி பாகிஸ்தான். ஹலோ, இப்பொழுது பயனாளிகளுக்கு ஸ்டெம்ப் வழங்கி கொண்டிருக்கிறார் நமது மாவட்ட செயலாளர். மோகன ரெடியாரு. ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளர் சகோதரர் பாலா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். மோகன மோகன ஹலோ ஹலோ.
இப்பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ரசிகரும் நமது கழக முன்னோடியுமான அருமை சகோதரர் எம்ஜிஆர் சந்தானம் அவர்களை பகுதி கழகத்தின் சார்பில் நமது மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை மலர் மாலை அணிவிக்கின்றார் நமது பகுதி செயலாளர். மோகன் மோகன் கூட்டுவா. நமது சந்தானம் அவர்களுக்கு அண்ணன் அவர்கள் நிதி உதவி நமது பகுதி கழகத்தின் சார்பில் பகுதி கழகத்தின் சார்பில் பகுதி செயலாளர் எல் ஐ சி ஜெயச்சந்திரன் அவர்கள் நிதி உதவி வழங்குகிறார். நமது கழகத்தின் தொண்டர் அவர், அவருக்கு பகுதி செயலாளர் அவர்களுக்கு கழக தொண்டர்கள் சார்பில் பன்னீர் அவர்கள் மலர் மாலையும் பொன்னாடையும் அறிவிக்கிறார்.